ஒரு அங்குல அகலமும் 10 அங்குல நீளமும் கொண்ட 3 கண்ணாடிகளை முக்கோண வடிவில் சேர்த்து கட்டி அடிப்பாகத்தில் ஒரு கண்ணாடி துண்டை வைத்து மேல் பக்கத்திலும் ஒரு கண்ணாடி துண்டை வைத்து அதில் சிறு வண்ண வண்ண கண்ணாடி துண்டுகளை போட்டு அவை விழுந்து விடாமல் இருக்கும்படி தாளை ஒட்டி வைப்பதுதான் கலைடாஸ்கோப் என்ற கருவி. இதை மெதுவாக திருப்பினால் உள்ளே பார்க்கும் பொழுது வெவ்வேறு வடிவங்கள் உண்டாகும். ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவுகளுக்கும் வித்தியாசமான வண்ண டிசைன்கள் தெரியும். இன்று பலர் பரிசுத்த வேத புத்தகத்தை இப்படித்தான் பயன்படுத்துகிறார்கள். எளிதாக ஒவ்வொரு பக்கத்தையும் திருப்பி அங்கே தங்களுக்கு விருப்பமான ஒரு வசனத்தை வாசித்துவிட்டு அல்லது ஏற்கனவே கோடிட்டு வைத்திருக்கும் ஒரு வசனத்தை வாசித்துவிட்டு மகிழ்ச்சியோடு அந்த நாளுக்குள் செல்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியோடும் திருப்தியோடும் இருப்பது இல்லை. காரணம், முழுமையாக கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. முறையாக பரிசுத்த வேதத்தை ஒவ்வொரு நாளும் நாம் வாசித்து தியானம் செய்யும் பொழுது அந்தந்த நாளுக்கு நமக்கு தேவையான கடவுளுடைய வழிகாட்டுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்றுதான் பரிசுத்த வேதம் தெளிவாக கூறுகிறது. என்ன, கடைபிடிப்போமா?